அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, T.J. Gnanavel இயக்கத்தில் Rajinikanth நடித்திருக்கக்கூடிய படம் தாங்க Vettaiyan படம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று முன்தினம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமாக ஆடியோ வெளியீட்டு விழா நடந்திருக்கு. இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில் உச்சகட்ட அப்செட்டில் Rajinikanth இருந்திருக்காரு. அப்படி Rajinikanth உக்கு என்னதான் ஆச்சு, இதனுடைய பின்னணி விவரம் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி வந்துட்டுருக்கு. தற்போதைக்கு இது ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். T.J. Gnanavel இயக்கத்தில் நடிகர் Rajinikanth நடித்திருக்கக்கூடிய படம் Vettaiyan. இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று முன்தினம் பிரம்மாண்டமாக ஆடியோ வெளியீட்டு விழா நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா படக்குழுவினர் ரசிகர்களும் கலந்திருக்காங்க. வழக்கம் போல நடிகர் Rajinikanth இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவிலையும் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லி ரசிகர்களை மகிழ்வித்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூழல்ல ஆடியோ லான்ச்சில் நடந்த ஒரு விஷயம் அவரை வந்து ரொம்பவும் அப்செட் ஆகியிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதாவது ஜெய்பீம் இயக்குனர் T.J. Gnanavel Rajinikanth ஐ வைத்து Vettaiyan படத்தை இயக்கியிருக்காரு. இதுல ரஜினியுடன் அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் அப்படின்னு நட்சத்திர பட்டாளமும் நடித்திருக்காங்க. Anirudh இசையமைப்புல Lyca நிறுவனம் தயாரித்திருக்கு. ஞானவேல் முக்கியமான இயக்குனர் அப்படிங்கிறதுனால இந்த படத்தின் மீதான எக்கச்சக்க எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இப்போதுல இருந்தே எழ ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். படமானது அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. இதற்கு முன்னதாக Rajinikanth ஹீரோவாக நடித்து வெளியான ஜெயிலர் படம் உலகளவில் 700 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருந்தது. அதனால இந்த படமும் கண்டிப்பாக அந்த அளவுக்கு வசூல் செய்யுமா இல்லையா, அதனை விடவும் அதிகம் வசூலித்து கெத்து காட்டுமா அப்படின்னும் ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்ருக்காங்க. அதே போல இந்த படத்துல கமர்ஷியல் கலவை கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழா வந்து நேற்று முன்தினம் நடந்திருக்கு. இதுல படக்குழுவினரும் ரசிகர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. ஆடியோ வெளியீட்டு விழாவில் படத்துல டீசர் வெளியிடப்பட்டிருக்கு. அதனை பார்த்த Rajinikanth உடைய ரசிகர்கள் உற்சாகமடைந்தாலும் பொதுவான ரசிகர்கள் ஞானவேலுவும் கமர்ஷியல் ஹீட்டருக்குள் சிக்கி கொண்டாரோ அப்படின்ற கேள்வியையும் முன்வைக்க ஆரம்பித்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் டீசருக்கு அவர்கள் கலவையான விமர்சனத்தையே கொடுத்திருக்காங்க. ஆடியோ லான்ச் என்றாலே Rajinikanth ஒரு குட்டி ஸ்டோரி சொல்வது வழக்கம்தாங்க. அந்த வகையில் இதுலேயுமே ஞானவேலுவிடம் தான் ஒரு கதையை சொன்னதாக கழுதை டோபி கழுதை கதையை சொல்லியிருக்காரு. அந்த கதையை அவர் சொல்லும் போதும் சொல்லி முடித்த போதும் ஆடியோ லான்ச் நடந்த ஆடிட்டோரியம் ஆரவாரத்தில் குலுங்கியிருக்கு. இப்போது அந்த கதையும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கு. மேலும் Anirudh தனது மகன் போன்றவர் அப்படின்னும் Rajinikanth கூறியதும் அவரை மட்டுமின்றி ஒட்டுமொத்த படக்குழுவையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியதும் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி Vettaiyan படத்தினுடைய ஆடியோ லான்ச் நிகழ்வு ரஜினிக்கு நிகழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஆனால் அதே சமயம் ஒரு கரும்புள்ளி போல நடந்த ஒரு சம்பவம் அவரை ரொம்பவே அப்செட் ஆகியிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக டிக்கெட்டுகள் விற்கப்பட்டதாகவும் அதனை ரசிகர்கள் பலரும் வாங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விழா நடந்த ஆடிட்டோரியத்தில் போதுமான இடம் இல்லை அப்படிங்கிறதுனால டிக்கெட் வாங்கிய ரசிகர்கள் வெளியிலேயே நிற்கக்கூடிய சூழல் உருவானதாகவும் இது Rajinikanth இனுடைய காதுக்கு சென்றதை அடுத்து தன்னுடைய ரசிகர்கள் இப்படி கஷ்டப்பட்டு விட்டார்களே அப்படின்னு வருத்தப்பட்டதாகவும் திரைத்துறையில இருந்து குரல்கள் கேட்க முடிஞ்சுது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் T.J. Gnanavel இயக்கத்தில் Rajinikanth நடித்திருக்கக்கூடிய இந்த புதிய படம் வேட்டையனானது தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு ஆகிய 5 மொழிகளில் அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜைக்கு குறிவைத்து இந்த படம் வெளியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Lyca Productions தயாரித்திருக்கக்கூடிய இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறாரு Anirudh. சூப்பர் ஸ்டார் Rajinikanth மட்டுமல்லாது அமிதாப் பச்சன், பகத் பாசில், மஞ்சு வாரியர், ராணா டகுபதி உள்ளிட்டோர் நடித்திருக்காங்க. இந்த திரைப்படம் பான் இந்தியா திரைப்படமாக வெளியாகி இருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த மனசிலாயோ பாடல் வெளியாகி ரசிகர்களை துள்ளலாட்டம் போட வச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஓணம் பண்டிகையோடு பாடல் வெளியாக பலரும் ரிலீஸ் போட்டு இன்ஸ்டாகிராமை திணற வைத்திருக்காங்க. இந்த நிலையில அடுத்த ஹண்டர் வரார் பாடலும் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில Vettaiyan படத்தினுடைய ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்திருக்குங்க. அதில் படத்தின் பாடல்கள் மற்றும் முன்னோட்டம் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது அதை சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியும் வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். கடந்த முறை ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்ற போது ரஜினி சொன்ன காக்கா கழுகு கதை பெரும் பேசுபொருளாகியிருக்கு. அடுத்த தலைமுறை நடிகர் ஒருவரை குறிவைத்து Rajinikanth பேசினாரு அப்படின்னும் கிளப்பிவிட அதே கதையை இந்த இளம் நடிகரும் பேச இரு ரசிகர்களும் மோதிக்கொண்டாங்க.
தற்போது வரைக்கும் அந்த விவகாரம் சமூக வலைத்தளங்கள்ல எதிரொலித்துதான் இருக்கு. இந்த நிலையில தனது வழக்கமான குட்டி கதையை Vettaiyan பட இசை வெளியீட்டு நிகழ்ச்சியின் போதும் சொல்லியிருக்காரு நடிகர் Rajinikanth. அதுல புவனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும் படத்தில் நடித்த மாதிரியே நீங்க நடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு டைரக்டர் Gnanavel என்கிட்ட சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்துச்சு. மிகப்பெரிய பள்ளத்தாக்குல இறங்கி அங்கு ஓடும் ஆத்துல துணி துவைக்கிற ஒருத்தருக்கு அவர் துவைக்கிற அந்த துணி பொதிய சுமந்துட்டு போறதுக்கு ஒரு கழுதை இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கழுதை திடீரென்று காணாமல் போயிடுச்சு. துணி துவைக்கிறவங்களுக்கு அந்த கழுதை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால வீட்டில் இருக்கிறவங்களால கூட மறந்துட்டு அந்த டோபி கழுதையா பல இடங்கள்ல தேடி பார்க்கிறாரு. எங்கேயுமே கிடைக்கல. கடைசியா ஒரு மரத்தடியில உட்காந்துட்டாரு. அப்போ அங்க ஒரு மிகப்பெரிய ஞானி வந்துட்டாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அவங்க அந்த ஞானிக்கு பக்தர்களாக மாறுறாங்க. அவருக்கு பல சிஷியர்கள் எல்லாம் அங்க வந்து சேர்றாங்க. ஆனா அந்த ஞானி எதையுமே பேச மாட்டாரு. ஆனா அவர் சொன்ன சிக்னல் காட்டினா நல்லது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பினாங்க. ஒரே அந்த ஞானியை வந்து புகழ்ந்து பேசினாங்க. கடைசியா அந்த ஞானி உட்கார்ந்து இருக்க போது ஒரு கழுதை வந்து நினைச்சு, அப்போ வந்து அவரை ஞானியின் கழுதை வந்துடுச்சு, கழுதை வந்துடுச்சு அப்படின்னு கத்தியிருக்காரு. அப்பொழுதுதான் தெரியுது அந்த சிஷ்யர்களுக்கு அவர் தான் துணி துவைக்கும் போது கழுதையை தொலைச்ச டோபி அப்படின்னு. இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் ஏதும் பேசாதீங்க, இப்போ நீங்கள் மிகப்பெரிய ஞானி அப்படின்னு சொல்லி அவரை அமைதியாக உட்கார வச்சுட்டாங்க. அது போல தான் நானும் டோபி மாதிரி முள்ளும் மலரும் படத்தில் நான் நடித்து பேசிய வசனங்கள் எல்லாமே இயக்குனர் மகேந்திரன் பேசிய டயலாக்கு தான். ஆனால் நான் நடித்த காட்சிகள் தான் வெளியே வந்துச்சு. ஒரே சீனுக்கு 15 டேக் எடுத்திருக்கேன். ஒரு டோபி மாதிரி ஏதோ நடந்து போச்சு என நல்ல ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. தளபதி மாதிரி என்ன நடிக்க சொன்னால் எப்படி? இதனால் பார்த்தீங்க அப்படின்னா தாம் பைரவி, போக்கிரி ராஜா, முரட்டுக்காளை ஆகிய படங்களை பண்ணி என்னுடைய ட்ராக்கை வந்து நான் வந்து மாற்றிருக்கேன் அப்படின்னு பேசியிருந்தார். தன்னை டோபி அப்படின்னு Rajinikanth சொன்னாலும் கழுதை என யாரை சொன்னார் அப்படின்னு விவாதம் சமூக வலைதளங்களில் கிளம்பியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் Rajinikanth உடைய Lyca நிறுவன தயாரிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த Vettaiyan திரைப்படத்திற்கு வந்து Anirudh வந்து இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல இருந்து முதல் பாடல் வந்து மனசிலாயோ அப்படிங்கிறது வெளியே வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து தற்போது இரண்டாவது பாடலும் வெளிவந்திருப்பது அப்படிங்கிறது ரசிகர்களை மேலும் உற்சாகப்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விழாவும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நடந்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆனால் இந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ரசிகர்கள் வந்து இடம் டிக்கெட் வாங்கிய ரசிகர்கள் இடம் இல்லாமல் வெளியில் நிற்கப்பட்டது தான் நடிகர் Rajinikanth உக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்லையும் நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திடுங்க. இந்த பதிவை பற்றின உங்களுடைய விஷயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.